கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டு. பலவானை பார்க்கிலும் நீடி சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். அல்லேலூயா. இந்த வசனத்தில் யார் உத்தமன் சொல்லி விளக்கம் கொடுக்கிறார் நீதிமொழிகள் ஆசிரியர் சாலமோ ஞானி. யார் உத்தமனா? பலவானை பார்க்கலாம் நீடி சாந்தம். பலவான், ஸ்ட்ரென்த் உள்ளவன், பலவான், பலசாலி. பலசாலியை பார்க்கலாம் நீடி சாந்தம் உள்ளவன் உத்தமனா. அல்லேலூயா. ஆகதான் மோசேயை பற்றி சொல்கிறாரு எண்ணாகமம் பன்னெண்டு மூணில், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான். பாருங்க, மோசே உலகில் உள்ள சகல மனிதரிலும் சாந்த குணமுள்ளவனாக இருந்தான்னு சொல்லி அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆக தான் இங்கே நான் பார்க்குறோம், பலவானை பார்க்கலாம் நீடி சாந்தமுள்ளவன் உத்தமன். ரெண்டாவது, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கலாம் தன் மனதை அடக்கு அடுக்குகிறவன் உத்தமன். பட்டணத்தை பிடிக்கிறவன் உத்தமன் கிடையாது. தன் மனதை ஆசை இச்சைக்கு எல்லா விதமான காரியங்களுக்கும் மனதை அடக்கணும். மனதை அடக்க ஒரு நாள் கூடாது. ஆமாம், மனம் ஒரு குரங்குன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மனம் ஒரு குரங்காக இருக்கிற மனதை அடக்குறவன் தான் உத்தமன் இல்லையா? அது மாத்திரம் இல்லை, பிரசங்கில கூட சொல்கிறாரு. பிரசங்கி எழுத்தாளர் என்ன சொல்கிறார் பார்க்கலாமா? ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலாம் அதன் முடிவு நல்லது, பெருமை உள்ளவனை பார்க்கலாம் பொறுமை உள்ளவன் உத்தமன். இங்கே அழகாக சொல்கிறார் பாருங்கள், பெருமை உள்ளவனை பார்க்கலாம் பொறுமை உள்ளவன் உத்தமன். அதுக்கு யார் நம்ம உதாரணமாக சொல்லணும்னு போனால் யோபு தான் சொல்ல முடியும். உத்தமன், பொறுமை உள்ளவன், நீடிய பொறுமை உள்ளவன். இழப்பு வந்தது, திருப்பு வந்தது, வியாதி வந்தது, ஆனாலும் கூட அவன் நீடிய பொறுமையாக இருந்தான். அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களால் அவர் பார்ப்பேன். இந்த தோல் முதலானங்கள் அழுகி போனாலும் அவரை நான் பார்ப்பேன். பாருங்கள், எல்லாம் சவால் விட்டு பேசுகிறாரு. என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நம்பிக்கை இருப்பேன், என் மீட்பு உயிரோடு இருக்கிறார் சொல்லி. ஆகவே நீடிய பொறுமை, பொறுமை உள்ளவன் உத்தமன், சாந்த குணமுள்ளவன் உத்தமன், மனதை அடக்குகிறவன் உத்தமன். ஆகவே பேர் மட்டும் உத்தமன் சொல்லி பேர் வச்சுட்டு இருந்தால் போதாது, உத்தமனுக்குரிய தகுதியோடு வாழணும். வாழ்வோம், வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். யார் உத்தமன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம் சுருக்கமாக. ஆக மனதை அடக்குகிறவன் உத்தமன், நீடிய பொறுமையுள்ளவன் உத்தமன், சாந்த குணமுள்ளவன் உத்தமன் சொல்லி இப்படிப்பட்ட அந்த தகுதிகள் எங்களை வாழ்க்கையில் நாங்கள் அபியாசப்படுத்த செயல்படுத்த உதவி செய்யும், பலப்படுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.